அஸ்ஸலாமு அலைக்கும். ஈராக்கில் இருக்கக்கூடிய தைக்கிரிஸ் என்ற இடத்துல 1300 வருடத்திற்கு முன்பு புதைக்கப்பட்ட ஒரு சஹாபினுடைய கபரை இப்போது தோன்றிய போது கிடைத்த ஒரு மிக பெரும் அதிர்ச்சி. இன்னும் அந்த கபருக்குள்ள என்ன இருந்துச்சு, அந்த கபருல அடக்கப்பட்டிருந்த சஹாபி யாரு, அந்த கபரை தோண்டினப்ப அந்த கபருக்குள்ள கிடைத்த ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சி என்ன அப்படிங்கிறத பற்றி இந்த ஒரு காணொலியில் நாம் தெரிந்து கொள்வோம். கண்ணியமானவர்களே, ஈராக்கில் இருக்கக்கூடிய தைக்கிரிஸ் அப்படிங்கிற இடத்துல இரண்டு சஹாபிகளை அடக்கம் செஞ்சிருந்தாங்க. அந்த இரண்டு சஹாபிகளை அடக்கம் செய்திருக்கும் பொழுது 1921 ஆட்சி செய்து கொண்டிருந்த கிங் ஃபைசல் அப்படிங்கிற ஒரு அரசருக்கு இரவு நேரத்தில் கனவு வருது. என்ன கனவுனா, ஒரு சஹாபி இங்கே அடக்கப்பட்டிருக்காங்க, அந்த சஹாபியினுடைய கபூர் வந்து மாற்றப்பட்டுருச்சு. தைக்ரிஸ் அப்படிங்கிற ஒரு நதி அந்த கடலின் காரணமாக, அந்த அலையின் காரணமாக அந்த கபூர் வந்து மாற்றப்பட்டுருச்சு. அந்த கபரை அடக்கப்பட்டிருக்க சஹாபியை எடுத்து வேறு ஒரு இடத்துல நீங்கள் அடக்கம் செய்யுங்க நல்ல விதமாக அப்படின்ற மாதிரி ஒரு கனவு வருது. அந்த ஒரு கிங் ஃபைசல் என்ன பண்ணிடுறாருன்னா, அடுத்த நாள் முஃப்தியை கூப்பிட்டு விளக்கம் கேட்கலான்னு பார்க்குறாரு. அந்த ஒரு நாளில் வேலை இருக்குது அப்படின்ட்டு விட்டுறாரு. இரண்டாவது நாளும் இதே போன்று கனவு வருது. இரண்டாவது நாளும் அப்படியே விட்டுறாரு. மூன்றாவது நாள் கனவு வரும்போது இவருக்கும் கனவு வந்துருச்சு. அங்கே இருக்கக்கூடிய மிக பெரும் முஃப்தியான உலமாவான ஒரு மனிதருக்கு இது போன்ற கனவும் வந்துருச்சு. இப்போ அந்த முஃப்தி கிங் ஃபைசல்கிட்ட நேரடியாகவே வந்து இது போன்ற கனவு நான் கண்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. இந்த கிங் ஃபைசலும் எனக்கும் அல்லாஹு தாலா இது போன்ற கனவை ஏற்படுத்தினான், இப்போ நம்ம என்ன செய்வோம் அப்படின்ற இவங்க ரெண்டு பேரும் கலந்துரையாடும் போது இந்த விஷயம் வந்து அங்கே ஈராக்கில் இருக்கக்கூடிய பக்தாதில் இருக்கக்கூடிய எல்லா மக்களுக்கும் தெரிய வந்துருச்சு, இது போன்று கனவு கண்டிருக்காங்க அப்படின்னு. அந்த அடக்கப்பட்டிருக்க சஹாபி யார் அப்படின்னு கண்டுபிடிக்கிறாங்க. அப்போ கண்டுபிடிக்கும் போது தான் இரண்டு சஹாபாக்கள் அந்த இடத்துல அடக்கம் செய்யப்பட்டிருக்காங்க. அந்த இரண்டு சஹாபாக்கள் யார் அப்படின்னா, ஜாபிர் இப்னு அப்துல்லா, இரண்டாவது சஹாபி ஹுதைஃபத் இப்னு யமான். ஹுதைஃபத் இப்னு யமான் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு மிகப்பெரிய சஹாபி. எப்படின்னா, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க முனாஃபிக்கீன்கள் யார், நல்லவங்க யார், தீயவர்கள் யார் அப்படின்னு ரகசியமான விஷயங்களை வந்து சொல்லக்கூடிய ஒரு சஹாபி. இந்த ஒரு சஹாபிட்ட தான் சொல்லி வைப்பாங்க ரசூல்லா, ஹுதைஃபத் இப்னு யமான். இந்த ஹுதைஃபத் இப்னு யமான் யாருடைய ஜனாசாவிற்கு போகிறாங்களோ அவர்களுடைய ஜனாசால தான் உமர் ரதியல்லா, அபூபக்கர் ரதியல்லா, இன்னும் பல சஹாபாக்கள் கலந்து கொள்வாங்க. அந்த அளவிற்கு ஒரு பரிச்சயமான ஒரு நபர் ஹுதைஃபத் இப்னு யமான். இவங்க வந்து இவர்கள் வந்ததுனால தான் இன்று வரை இஸ்லாம் ஈராக்கில் பரவிருக்கின்றது. இல்லைனா ஈராக் வந்து இன்றைக்கும் ஜாஹிலுடைய காலத்தில் காஃபிர்களை போன்று முனாஃபிகின்களாக தான் இருந்திருப்பாங்க.
ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஈராக்கிற்கு ஒரே ஒரு சஹாபியை தாவா கொடுக்க சொல்லி அனுப்பப்பட்ட ஒரு சஹாபி தான் ஹுதைஃபத் இப்னு யமான் ரதியல்லாஹு. அவர்களினுடைய கபரை தோண்டி அன்றைய காலகட்டத்தில் இருந்த கிங் ஃபைசல் இன்னும் அங்கே இருக்கக்கூடிய முஃப்திகள் வந்து அந்த கபரை தோண்டி பார்க்குறாங்க. ஜெர்மன்லேருந்து ஒரு மருத்துவரை கொண்டு வரப்படுறாங்க. அந்த ஜெர்மன் மருத்துவர் அந்த கபரை தோண்டின உடனே அந்த சஹாபாக்களை தூக்குறாங்க அந்த கபருக்குள்ளேருந்து. அதை பார்த்த அந்த ஜெர்மனினுடைய மருத்துவர் டாக்டர் என்ன பண்ணிடுறாருன்னா அதிர்ச்சியாகி இஸ்லாத்தை ஏற்றுக்கிறார். என்ன காரணம் அப்படின்னா, அந்த இரண்டு சஹாபாக்களினுடைய உடல் அழுகப்படலை. அந்த இரண்டு சஹாபாக்களின் உடல் எப்படி உயிரோடு இருந்தால் ஒரு அடக்கம் பண்ணி ஒரு நாள் ஆனிச்சுன்னா எப்படி இருக்குமோ உடல், அதே போன்று 1300 வருடத்திற்கு முன்பு அடக்கப்பட்ட ஒரு சஹாபி, இரண்டு சஹாபாக்களினுடைய உடலும் அப்படியே இருந்துச்சு அப்படின்ற அந்த உண்மையை பார்த்துட்டு, அந்த விஷயத்தை பார்த்துட்டு அந்த ஜெர்மன் டாக்டர் வந்து இஸ்லாத்தை ஏற்றுக்கிறார். இப்போது அந்த கபரை மாற்றி வைக்கலாம் அப்படின்னு சொல்லி மாற்றி சல்மான் ஃபாரிஸ் ரஸியல்லாஹு அன்ஹு அவர்களினுடைய மக்பராக்கு அருகாமையில் அந்த இரண்டு சஹாபாக்களினுடைய உடலை அவங்க வந்து தூக்கி வச்சு இப்போ இடம் மாற்றி வச்சிருக்கிறாங்க. ஆக கண்ணியமானவர்களே, இதிலிருந்து நாம் விளங்க வேண்டிய விஷயம் என்னென்னா, சஹாபாக்களினுடைய உடலும் எந்த விதமான உடலில் இருக்கக்கூடிய சதைகள் நரம்புகள் எதையுமே மண் வந்து திங்காது அப்படிங்கிற ஒரு விஷயம் நமக்கு தெரிய வந்திருக்குது. ஆக கண்ணியமானவர்களே, இது போன்ற இஸ்லாத்தில் நடக்கக்கூடிய நிகழ்வுகளை தெரிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் துவா செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.